சிறு உருண்டைகளாக கொத்து கொத்தாக இருக்கும் திராட்சையை சத்துக்களின் கொத்து என்று அழைத்து புகழ்வதுண்டு. அந்த அளவிற்கு சத்து பொருட்கள் திராட்சையில் நிறைந்துள்ளது. திராட்சை குறைந்த ஆற்றல் வழங்கும் உணவுப் பொருளாகும். இதில் கெட்ட கொழுப்புகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திராட்சையில் இருக்கும் ரெஸ்வராட்டிரால் எனும் நோய் எதிர்ப்பொருள்கள் தொண்டை மற்றும் குடல் புற்றுநோய்க்கு எதிராக செயல்பட வல்லது. வைரஸ் மற்றும் பூஞ்சை நோய் தொற்றுக்களையும் தடுக்கும். நுண் சத்துக்களான தாமிரம், இரும்பு, மாங்கனீசு போன்ற தாது உப்புக்கள் திராட்சையில் இருக்கின்றன. உலர் திராட்சையில் அதிக அளவு இரும்பு தாது கிடைக்கிறது. மேலும் 100 கிராம் திராட்சையில் 191 மில்லிகிராம் பொட்டாசியம் தாது கிடைக்கிறது. இது உடலுக்கு மின்னாற்றல் வழங்க வல்லது. Vitamin C, vitamin A, vitamin K மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் குழும விட்டமின்களான பைரடாக்சின், ரிபோபிளேவின், தயமின் போன்றவையும் திராட்சையில் கிடைக்கின்றன. திராட்சை அப்படியே சாப்பிட ஏற்ற கனி வகையாகும். இதை கோடை காலத்தில் மிகுதியாக உண்டால் உடல் ஆற்றல் இழப்பை ஈடுகட்டும். விதையற்ற திராட்சையை மற்ற பழங்களுடன் சேர்த்து சாலட் செய்து சாப்பிடலாம். உலர்ந்த திராட்சையை கேக் வகைகள், ரொட்டி வகைகள், கேசரி வகைகள் மற்றும் பாயாசம் போன்ற இனிப்பு பானங்களில் சேர்த்து பயன்படுத்தப்படுகிறது. மேலும் உணவு தொழில்துறையில் ஜாம், ஜெல்லி, ஜூஸ் மற்றும் ஒயின் தயாரிப்பில் திராட்சை பயன்படுகிறது. திராட்சையின் சேவை நம் உடலுக்கு தேவை.